வணக்கம். இறைஞான அமைப்பிலிருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இன்று எடுத்த தகவல் என்னன்னு கேட்டோம்னா, நாம் சிவமா சவமா? சிவம் தான் நம்ம, இது சிவன் கிடையாது, சிவம் பார்த்தோம். ஒரு சின்ன உதாரணம் நீங்கள் கேட்டுக்கலாம். நம்மெல்லாம் சேர்ந்து தவம் பண்ணுறோம் சிவனை நோக்கி. சிவன் யாரை நோக்கி தவம் பண்ணுறார்? இது ஒரு பெரிய கேள்வி, யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க இதுக்கு. நம்மெல்லாம் சிவத்தை நோக்கி சிவனை நோக்கி தவம் பண்ணால், தியானம் பண்ணால், அவர் யாரை நோக்கி? அவரும் தியானம் பண்ணுற மாதிரி தானே உட்காந்துருக்கார் தவ கோலத்தில். அப்போ யாரை நோக்கின்னு கேட்டால் அந்த சிவத்தை நோக்கி தான் பார்த்தோம். இந்த சிவம் தான் உண்மையே தவிர சிவனுக்குள்ளே இருக்கிறதே சிவம் பார்த்தோம். இது எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அது ஜீவராசி, எந்த ஜீவராசியாக இருக்கட்டும், நீங்கள் பெருமாள் சொன்னாலும் சரி, பிள்ளையாரை சொன்னாலும் சரி, முருகனை சொன்னாலும் அதுக்குள்ளே இருக்கிறது சிவம் தான் தவிர சிவன் கிடையாது. மொத்தம் சிவன் வேறு, சிவம் வேறு. மாணிக்கவாசு சொன்ன மாதிரி தென்னாடுடைய சிவனே போட்டிங்கிறதுக்கு இன்னு தான் போடுறோம், இம்மு போடல. பார்த்தோம், இம்முங்கிறது வேறு, யோ சிவங்கிறது ஒரு மங்கள சொல் பார்த்தோம். அது எல்லா ஜீவராசிக்குள்ளும் இருக்கனால தான் அது சிவமாக இருக்குது. அந்த சிவம், அந்த சுழி சாக்கு மேலே உள்ள அந்த சுழியை மாற்றிட்டோம்னா அது சவமாயிரும் பார்த்தோம். இதுதான் உண்மையான கருத்தாக இருக்குது. சிவம்னா என்ன, சவம்னா என்ன? நமக்குள்ளே உயிர்ப்பாக இருக்கிறது சிவமாக இருக்கும். அந்த உயிர்ப்பு நம்மளை விட்டு போகும்போது அது சவமாகுது பார்த்து. இப்போ நம்ம சிவமாக தான் வந்தோமே தவிர சவமாக கிடையாது பார்த்து. அந்த சவமாக தாண்டி தான் போகிறது தான் அந்த சமாதி நிலைங்கிறது பார்த்து. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் தான் நம்ம வாழ்கிறோம் பார்த்து. இந்த வாழ்க்கை தான் உன்னதமான, இந்த வாழ்க்கையே கடவுள் பார்த்து. இதை தாண்டி ஒரு கடவுளை பார்க்குறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. நம்மளாக வச்சதான் ஒவ்வொரு கடவுள் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த வாழ்க்கையை தாண்டி ஒரு கடவுளை நம்ம எங்கே பார்க்க போகிறோங்கிறது நிறைய விஷயங்கள் இதிலேருந்து வெளிப்படுத்த வேண்டி இருக்குது. அது எவ்வளோ தூரம் நம்ம பண்ண போகிறோங்கிறது எல்லாம் உங்களுடைய ஆதரவில் தான் இருக்குது, என்னுடைய கையில் கிடையாது. சொல்ல நான் ரெடி, நீங்கள் கேட்க ரெடியாங்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத வீடியோ எவ்வளவோ பார்க்குறோம். அன்டயத்தில் உட்காந்து கூட எவ்வளோ நேரங்களை செய்கிறோம். அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கலாங்கிறது தான் இதை நாங்கள் பதிவு பண்ண வரோம். இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தவறை கூட நம்ம சரியாக செய்கிறோம், சரியானதை தவறாக கூட செய்ய மாட்டேங்கிறோம். அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. சிவங்கிறது எப்பயுமே இருக்கிறது. அது முதலே சொன்ன மாதிரி மங்கள சொல், அது அழிவதே கிடையாது பார்த்தோம், எப்பயுமே இருக்கிறது. இப்போ நம்ம சவம் ஆகிறோம்னு நினைக்கிறோம், ஆனால் சவம் ஆகலை பார்த்தோம் ஒரு வகையில். ஏன்னா சிவம் நமக்குள்ளே இருந்து போனதுனால இப்போ பாருங்களேன், இறந்துட்டாங்க, ஒரு பத்து நாள் அந்த உடம்பை வச்சுருந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? உள்ளேருந்து புழு பூச்சிகள்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ அது உயிர் இல்லாமல் வருமா? கண்டிப்பாக வராது. அந்த சிவம் தான் மாற்றுப் பொருளாகுது. இப்போ நம்ம பிறந்தோமா இறந்தோமா? ஒரு வகையில் பார்த்தா நம்ம பிறக்கவே இல்லை, அதனால் நம்ம இறக்கவே இல்லை. எப்பயும் இருக்கிறவங்களாக தான் இருக்கும். ஒரு பொருளாக மாறி இருக்கும். எப்படின்னா பூச்சி புழுவாக மாறும். அது யாருக்குள்ளே இருந்து வந்துச்சு? நம்ம உடம்புல இருந்து தான் வருது பார்த்து. இப்போ அந்த பூச்சி புழுக்குள்ளே உயிர் இருக்கா இல்லையா? அது சிவம் இருக்கா இல்லையானா இருக்குது.
இப்போ அது ஒரு பறவை சாப்பிடுது. இப்போ அந்த பறவை சாப்பிடும்போது அது இப்போ பாருங்களேன், அது சிவத்துக்குள்ளே தான் போகுது. இப்போ பறவை இன்னொரு மிருகம் நம்ம சாப்பிட்டா திருப்பி என்ன ஆயிடுங்கிறீங்க? இப்போ ஒரு சுழற்சியிலே வருது பாருங்கள். இப்போ எங்கே செத்தோம், எங்கே பிறந்தோம்? பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. நம்மளாம் இருப்பவராக தான் இருக்கும். பார்த்து என்றைக்கு இங்கே இருக்கிறோம் பார்த்து உடம்பு சட்டையை மாற்றுற மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கோம் அந்த உடம்பை. நீங்கள் எப்பயுமே இங்கே தான் இருப்பீங்க பார்த்து. இன்னொரு விஷயம் இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இருக்கவங்க இருக்கணும்ல. இப்போ ஆயிரம் பேர் இருக்காங்க, ஒரு கோடி பேர் இருந்தாலும் ஒரு கோடி பேர் தானே இருக்கணும். அப்புறம் எதுக்கு இத்தனாயிரம் கோடி பேர், இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு எப்படி மக்கள் வந்தாங்கன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒரு எண்ணத்துக்கு ஒரு பிறப்பு இருக்குது பார்த்து. ஒரு எண்ணத்துக்கு ஒரு பிறப்புனா ஒவ்வொரு மனிதனோட எண்ணங்கள் விரிவாக விரிவாக பார்த்திங்கன்னா ஜனப்பெருக்கம் கூடும். அன்றைக்கி நாலு பிள்ளை எட்டு பிள்ளை பெற்றாங்க, இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் பெறாங்க. ஆனால் ஜனத்தொகை மட்டும் கூடிகிட்டே போக காரணம் என்னங்கிறீங்க? ஒரு ஆச்சரியமான நிகழ்வாக இருக்கும் பார்த்துங்க. யோசிச்சு பாருங்களேன், நினச்சே பார்க்க முடியாது. கற்பனையில் அவ்வளோ எண்ணங்கள் உருவாகுது. எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிறப்பு. அது நீங்கள் தான் பிறக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கேயாவது ஒரு ஜீவனாக பிறந்துருவாங்க. வியட்நாம் போர் நடக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல போர் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் அவங்க மட்டும் இல்லை, நம்ம. ஏன்னா நியூஸ் பார்க்குறோம், நியூஸில் ஒரு சுவாரஸ்யமான விஷயமே இல்லைன்னு நினைக்கும் போது என்ன நினைக்கிறோம்? ஒரு போர் நடந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம அமைதியாக இருக்கும்னு நினைக்கிறோம். அமைதியாக இருக்கும் நாடு அமைதியாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ஆயுதங்கள் தயார் செஞ்சிட்ருக்கு, போருக்கான ஆயுதம். நம்ம தான் நினச்சிருக்கோம் அமைதியாக போயிட்டுருக்கோம். அமைதியாக இருக்க காரணமே புலி பதுங்குற மாதிரி தான் இருக்குது இந்த வேலை. இது இறப்புக்கு சார்ந்ததுனால சொல்லிக்கிட்டு இருக்கு. பார்த்து சாதாரணமாக கொன்றாங்க. ஹிட்லர் அஞ்சு லட்சம் பேரை கொண்டாங்க. படைக்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லைன்னா அதை அழிக்கிறதுக்கும் ரைட்ஸ் இல்லை. ஒரு டெய்லர் சட்டையை வெட்டுறாரு அப்படின்னா சட்டை தைக்க தெரிஞ்சால் தான் வெட்டணும். அழிக்க தெரிஞ்சால் படைக்க தெரியணும்னா அழிக்கிறதுக்கு மட்டும் என்ன இருக்கும்? ஒரு கிளையை வெட்டிடலாம், திருப்பி ஒட்ட வைக்க முடியுமா? ஒரு பூவை மலர வைக்க முடியுமா? இந்த நேசிக்கிறதுக்கு நம்ம வரல, எதேதோ நேசிச்சுட்டு இருக்கோம். இந்த இயற்கையை விடவா ஒரு நேசிப்பு வேணும். அந்த இயற்கையில் தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இயற்கையை தாண்டி எதுவுமே கிடையாது. இந்த இயற்கை படைப்பு தான். நீங்கள் இயற்கைன்னு சொன்னோன்னே எல்லாரும் என்ன நினைக்கணும், பச்சை பசுமையாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கொடைக்கானல் போனால், ஊட்டி போனால், ஏற்காடு போனால் பார்க்கலாம். அப்போ நீங்கள் யாரா? இயற்கையில் உள்ள உணவை நீங்கள் சாப்பிட்டு வளர்ந்ததுனால நீங்களும் இயற்கை தான் மொத்தம். ஒரு அழகை ரசிக்கிறவன் ஒரு அழகானவங்களே ரசிக்க தான் செய்வான் மொத்தம். ஒருத்தவங்கள ரசிக்கிறத பார்த்தோன்னா தப்புன்னு நினைக்கிறது தப்பு. ஏன்னா அவன் ரசிப்பே இல்லாதவன் ஆயிடுறான். தவம் பண்ணி ஒரு சமாதி நிலை ஆகிறாங்கன்னு சொல்கிறாங்க மொத்தம். சமஸ்கிருதத்தை சமாதி நிலை வந்து அதிஷ்டானம்னு சொல்கிறாங்க. தமிழில் வந்து சமாதிய நிலை அப்படிங்கிறாங்க. சமாதி நிலைன்னு சொன்னோன்னா உட்காந்தோன்னே சமாதி சமாதிங்கிறாங்க. சமாதிங்கிறது அது கருத்து கிடையாது. ஆதியோடு நம்ம சமமாக இணையிறது தளம் தான் சம ஆதி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதுதான் சமாதி.